அவர் முதுமையோடு தான் திரும்பியிருக்கார். ரெண்டு நாள் கழிச்சு அவர் இறந்தும் போறார். எக்ஸாக்டா அதுக்கு மேலே தான் இந்த ஹோஸ்கா கேசலே கட்டியிருக்காங்க. அதாவது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்தி இதை விட்டு வெளியில வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒன்று. எண்ணூறு வருஷம் கழிச்சு இந்த கேசலோட கரண்ட் ஓனர் தவறான ஆள்கிட்ட இந்த பில்டிங் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாத்து வந்துகிட்டு இருக்கார். ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் ஒரு ஓப்பனாக ஒரு சேலஞ்ச் ஒன்று கொடுக்குறார், யாருக்காவது ஹோஸ்காக்கு வர தைரியம் இருக்கா அப்படின்னு. ஆனால் இப்பையும் இங்கே பறக்கக்கூடிய பறவைகள் இதுக்கு மேலே பறக்கும்போது செத்து தான் கீழே விழுகுது. இதோட பேட் எனர்ஜி இந்த கேசலுக்கு வெளியவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கேசலுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி வேட்டையாடப்பட்ட மிருகங்களை பதப்படுத்தி செவுத்துல மாட்டியிருக்காங்க. அதாவது சந்திரமுகி படத்துல பார்க்குற மாதிரி. இந்த கேசல்ல ரொம்ப ஆழமான பகுதியும் இருக்கு. ஆயிரத்தி இரநூறுகளில் வாழ்ந்த மக்கள் கடவுள் மேல அதிக நம்பிக்கை வச்சிருந்ததுனால இந்த டீப்பஸ்ட் பிளேஸை திக்கஸ்டான ஒரு வாளால கட்டி இங்கே தான் மிருகங்களை நரபலி கொடுத்துருக்காங்க. அதாவது கடவுளுக்கு காணிக்கையா. அதோட விளக்கங்கள் தான் இந்த வாலில் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லை.